கிட்ட வேண்டுறீங்களோ அது கிடைக்கும். சத்தியம் இது. நீங்க இப்போ இங்கே இருந்து ஒரு வேண்டுதல் வைங்க, நீங்க அடுத்த வருஷம் இதே ஊர்வலத்தை வந்து நீங்க நின்னீங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும். அது உன் பையன் படிப்பாகட்டும், உன் பொண்ணு கல்யாணம் ஆகட்டும், நீங்க வேலை வாய்ப்பு ஆகட்டும், உங்க குடும்பத்துல ஆரோக்கியம் ஆகட்டும். ஏன் இதை சொல்றேன்னா, கேட்டதை கொடுப்பவர் யாருன்னு சொன்னா அந்த பிள்ளையார் தான். ஞான கடவுள், செல்வ கடவுள், ஆரோக்கிய கடவுள், இப்படி பல பேர்ல நம்ம வணங்குறோம். இந்த தர்மத்தினுடைய முழு முதற் கடவுள் விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமான் கேட்ட வரங்களை கொடுப்பவர் சத்தியம். நம்பிக்கையோட சொல்றேன், நீங்க நின்ன இடத்திலே இருந்து உங்க மனசுல என்ன வேண்டுதல் வேணாலும் வைங்க, அடுத்த ஆண்டு நிறைவேறும். நான் பல பேரை பார்த்திருக்கேன், பல வேண்டுதல் நிறைவேற இருக்கு. ஒரு வீட்டுல விநாயகர் சதுர்த்தி செய்யக்கூடிய பகுதியில திருமணமாகி குழந்தை இல்லாம இருந்துச்சு. என் ஊர்ல ஒருத்தர் வந்தாரு, வேண்டினாரு, அடுத்த ஆண்டு எனக்கு குழந்தை பிறந்தா நான் பிள்ளையார் சிலை வாங்கி தரேன்னு சொல்லி வேலூர்ல வள்ளலார் பகுதியில 1,30,000 ரூபாய் கொடுத்து சிலை வாங்கி கொடுத்தார். 1,30,000 ரூபாய் குழந்தை பிள்ளையார் வந்து பிறந்திருக்காரு அவங்க வீட்டுல. அப்படி நீங்க எல்லாரும் வேண்டணும், வேண்டுனா உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கக்கூடிய கடவுள் பிள்ளையார், நம்ம தர்மத்தினுடைய கடவுள். இன்னைக்கு ஏன் நம்ம இந்த விநாயகரை ஆட்டம் பாட்டத்துடன் சும்மா மேல முழங்க கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கோம்? எதற்காக? இதே விநாயகர் சிலைய 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விநாயகர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டான். நமக்கு எல்லாம் தெரியுமா? செருப்பு மாலை போட்டான். நம்ம எப்படி பூ மாலை போட்டு மேலதாளத்தோட இந்த போலீஸ் பாதுகாப்போட வந்து நிக்கிறோமோ, அதே போல 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பிள்ளையார் சிலைய செருப்பு மாலை போட்டு கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை வணங்குவது முட்டாள் அப்படின்னு சொன்னான். இந்த பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சான். தூத்துக்குடி மாநகர்ல பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சான். கேட்க நாதி இல்லை. ஐயோ, நான் வணங்குற கடவுளை தூக்கி போட்டு உடைக்கிறானே, ஏன்பா விநாயகரை தூக்கி போட்டு உடைக்கிற? இந்த விநாயகர் வடநாட்டு கடவுள், இந்த தமிழ்நாட்டுல பெரியார் மண்ணு, பகுத்தறிவு பூமி, இங்க இந்த வாதாபி கடவுள் பிள்ளையாருக்கு இடம் இல்லை சொன்னவங்க யாரு? ஒரு கூட்டம் சொல்லி ஆட்சிக்கே வந்துட்டாங்க. இந்த பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சு சின்ன பையனை கூப்பிட்டு சிறுநீர் படை வச்சான். கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை வணங்குவன் முட்டாள், காட்டு மிராண்டி. ஸ்ரீரங்க நாதனையும் தில்லை எம்பல நடராஜனையும் பீரங்கி வச்சு என்னைக்கு தகர்க்கிறோமே அன்னைக்கே பொன்னாளுன்னு சொன்னான். எந்த ஊர்ல? நாம திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் அவதாரம் பண்ண ஊர்ல, தெய்வீக தமிழகத்துல சித்தர்களும் தபசிகளும் யோகிகளும் மகான்களும் பிறந்து வளர்ந்து கடவுளை நேர்ல பார்த்து பேசுற தமிழகம். உலகத்திலே ஒரு பாக்கியமான ஒரு மாநிலம், ஒரு மண் எதுன்னு சொன்னா இந்த தமிழக பூமி. பாக்கியமான பூமி, புண்ணிய பூமி, கர்ம பூமி, ஞான பூமி. இந்த பூமியில வந்து கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை வணங்கும் முட்டாள்னு சொன்னான்.
அந்த கூட்டத்திற்கு பதிலடி கொடுக்கதான் 1980 இந்து முன்னணி துவங்கி இந்த பிள்ளையார் சிலை கொண்டு வந்து வீதியில வச்சோம். இந்த பிள்ளையார் சிலை தாங்க இந்த சுதந்திரத்துக்கு வித்திட்டவர். நம்ம மண்ணு யாரு? வ.உ. சிதம்பரம் பிறந்த மண்ணு வ.உ. சிதம்பரம் பிள்ளை. செக்கி வைத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளை, வாஞ்சிநாதன், ஒண்டி வீரன், இவங்க எல்லாம் சுதந்திர பாடுக்கு வரதுக்கான காரணம் யார் தெரியுமா? இந்த பிள்ளையார் தான். வாஞ்சிநாதன் சுதந்திர பாடத்துக்கு பங்கேற்கிறதுக்கான முக்கிய பங்கு யாருன்னா இந்த விநாயகர் பெருமான். எங்க விநாயகருக்கு வாஞ்சிநாதனுக்கு என்னங்க சம்பந்தம்னு கேட்பீங்க. இந்த நாடு 145 ஆண்டுகளுக்கு முன்னாடி அடிமையா இருந்துச்சு. நம்ம நாட்டை யாரு ஆட்சி பண்ணா? வெள்ளைக்கார கிறிஸ்துவ ஆட்சி பண்ணா. நமக்கு உரிமை இல்ல, பேச்சு உரிமை இல்ல, எழுத்து உரிமை இல்ல, நாம எல்லாம் அடிமையா இருந்தோம். அடிமையான விஷயம் இந்த மக்களுக்கு தெரியாது. லோகமானிய பாலகங்காதர திலகர் சுதந்திரம் என்ற பிறப்பு முழுங்கி மும்பை மாநகர் ஒரு விநாயகர் சிலை கொண்டு வந்து வச்சு மக்களை உங்களை மாதிரி கூப்பிட்டு நிக்க வச்சாரு.
அதை எடுத்துட்டு இருக்காரோ? வீடியோ எடுத்துட்டு இருக்காரோ? அது வீடியோ எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நிக்க வச்சு என்ன சொன்னாரு? நம்ம நாடு அடிமையா இருக்கு, நாம் எல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு வர வேண்டும், சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்கணும் சொல்லி லோகமானிய பாலகங்காதர திலகர் சுதந்திர எழுச்சிக்காக இந்த பிள்ளையார் வீதியில கொண்டு வந்து வச்சார்.
ப்ரெஸ்காரராக இருக்கலாம், இருங்க கேட்டு நான் கேட்டு வந்துடுறேன். அப்படியா? பொய்யா? இவன்கிட்ட கேளுங்க, இவன் ஏரியா அவர் ப்ரெஸ்காரரா?
அந்த லோகமானிய பாலகங்காதர திலகரோட பேச்சை கேட்டு உங்களை போன்ற லட்சக்கணக்கான பேரு சுதந்திர போராட்டத்துக்கு வந்தா அதுல ஒருவர் தான் நம்முடைய வ.உ.
இல்லை, ப்ளூ கலர் சட்டைக்காரர் ப்ரெஸ்ஸா? ப்ளூ கலர் சட்டை ப்ரெஸ் தானா?
சிதம்பரம் பிள்ளை. லோகமானிய பாலகங்காதர திலகருடைய பேச்சை கேட்டு சுதந்திர போராட்டத்துக்கு வந்தவர் நம்ம மண்ணின் மைந்தர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. யார் அவரை கொண்டு வந்தது? இந்த விநாயகர் தான் கொண்டு வந்தார். லோகமானிய பாலகங்காதர திலகர் தெய்வ பக்தி மூலியமா தேச பக்தியை வர வச்சு நாடு அடிமையாகிற விஷயத்தை மக்களுக்கு சொன்னார். பிள்ளையார் கொண்டு வந்து வச்சு விநாயகர் அருளால வெள்ளக்காரன் ஓடோடி போனான். சரி, இப்ப எதுக்கு நம்ம விநாயகர் வச்சு கொண்டாடணும்? இந்த தூத்துக்குடி மாநகர்ல இந்த பகுதியில விநாயகர் வச்சு கொண்டாடணும். எப்படி நாடு அடிமையா இருந்துச்சு, அப்ப நாட்டு மக்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இப்ப இந்துக்கள் அடிமையாகிறோம். சுதந்திரம் அடைஞ்சு இந்துக்களுக்கு சுதந்திரம் கிடைக்கல. இந்த பிள்ளையார் சிலை வைக்கிறதுக்கு எத்தனை முட்டுக்கட்டை? 32 முட்டுக்கட்டை, 32 கட்டளை. 10 இடத்துல அனுமதி வாங்கணும். இந்த சிலையை வைக்காதீங்க, இப்படி போகாதீங்க, அப்படி போகாதீங்க, இந்த மேல அடிக்காதீங்க, கொட்டா போடுங்க. பல கூட்டங்கள், பல தடைகள் இந்த பிள்ளையாரை வீதி வச்சு கும்பிடறதுக்கு தடையை தாண்டி வந்திருக்கும். அன்னைக்கு சுதந்திரத்துக்காக வந்தார் விநாயகர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 1980க்கு முன்னாடி ஒரு வரலாறு, 80க்கு பின்னாடி ஒரு வரலாறு. 1980க்கு முன்னாடி என்ன தெரியுமா பண்ணுவா தமிழ்நாட்டில்? கடவுள் இல்லை பிரச்சாரம், கிறிஸ்தவ மத பிரச்சாரம். இந்த தெய்வ பூமியில வந்து என்னோட கடவுள் தான் உயர்ந்தது, உலகத்தில் ஒரே கடவுள் இயேசு பெருமான் மட்டும்தான். நீங்க அவர் ரட்சிக்க வேண்டும், நீங்க எல்லாம் பாவிகள், கிறிஸ்தவத்துக்கு மதமாற சொல்லி தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணா.
80க்கு முன்னாடி இந்து சமயம் இந்துன்னு சொன்னா நம்மள கேலி பண்ணுவான். இந்து என்று சொல்லாதே, இருமாப்புடன் சொல்லாதே. இந்து என்று சொல்லுவோம், நம்ம தலைமை சொல்லுவோம் இல்லையா? இந்து என்று சொல்லுவோம், இந்து என்று சொல்லாதே, இழிவை தேடிக் கொள்ளாதே சொன்னா. இந்துன்னு சொன்னா வேசி மகன் சொன்னா, இந்துன்னு சொன்னா திருடன் சொன்னா, பொட்டு வச்சா ரத்த வந்து சொன்னா, நெருப்பு மிரிச்சா காட்டு மிராண்டி தான் சொன்னா. ஏன் கோவில் முன்னாடி வந்து இந்து மதத்தை இழிச்சும் பழிச்சும் பேசலாம்? ஏன்பா அப்படி பேசுற? பகுத்தறிவு சொன்னா, பகுத்தறிவு, பகுத்தறிவு பிரச்சாரம். இது பெரியார் பிறந்த மண்ணுனா, பெரியார் பிறந்த மண்ணு பகுத்தறிவு பிரச்சாரம் தான்.
ஹலோ, ஊரில் முடிய போகுது, வரேன்.
என் கோவில் கிட்ட வந்து, என் முத்தாரம்மன் கோவிலுக்கு பாருங்க, அந்த கோவில்ல போய் நான் மாறு வேடம் போசிக்கிட்டு ஊர்வலமா போனா மூட நம்பிக்கை கேலி பண்ணா, கிண்டல் பண்ணா கிறிஸ்தவ பாதிரிகள்.
சாப்பிடல, சாப்பிடல, இனிமேல் தான் வரணும்.
ஆனா அந்த கிறிஸ்தவ பாதிரி அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு போய் இந்த பகுத்தறிவு பேசுற பெரியார் கூட்டம், பெரியார், அண்ணாதுரை, கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி யாராவது போய் தமிழ்நாடு பெரியார் மண்ணு பகுத்தறிவு பூமி பேசுறாங்களா? இங்க வந்து சர்ச்சாண்ட போய் மசீதாண்ட போய் பேசணுமா இல்லையா? பகுத்தறிவு பிரச்சாரம் ஏன் கோவில் முன்னாடி வந்து தொடர்ந்து இந்து மதத்தை அழிச்சு இழிச்சு பேசுறான்? எப்படி பேசுறாங்க தெரியுமாங்க? இந்த ஊர் எம்பி தர்ம பத்னி யாரு? அக்கா கனிமொழி. நீங்க சொல்றீங்களா, இந்த ஊர் எம்பி திருப்பதிக்கு போறாங்க. மத்திய அரசாங்கம் ஒரு குழு போகுது, அந்த குழுல கனிமொழி எம்பி போறாங்க. திருப்பதிக்கு போய் சுத்தி பார்க்கறாங்க. எல்லாரும் எம்பி கோவிலுக்கு போய் பெருமாளை வணங்குறாங்க. இந்த மாதிரி வெளியே இருக்காங்க. பத்திரிகையாளர் கேட்கறாங்க, அம்மா கனிமொழி அம்மா, நீங்க ஏன் கோவிலுக்கு போல? கனிமொழி அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? நான் பகுத்தறிவு வழி வந்தவங்க, பெரியார் வழி வந்தவங்கன்னு சொன்னாங்க. சரி, உங்க அப்பா உன்னை பெத்த நேரம் அப்படி, நீ பெரியார் வழி வந்தவங்க, அதோட வெளியே போயிடணுமா இல்லையா? சாமி கூட விருப்பம் இல்லை, வெளியே போகணுமா இல்லையா? அங்க வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த பெருமாள் சக்தி உள்ள பெருமாள் சொல்றாங்க, இந்த உண்டிக்கு எதுக்கு பாதுகாப்பு, உண்டிக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு பெருமாளை கொச்சைப்படுத்தினவங்க தான் இந்த தொகுதி எம்பி கனிமொழி.
நிதி அமைச்சர் மகன் நிதி.
யாருமே கண்டிக்கல. நம்ம திருச்செந்தூர் முருகன் கந்த சஷ்டி கவசம் காக்க காக்க கனவுகள் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை கொச்சைப்படுத்தி பேசுறான் கருப்பர் கூட்டம். என் முருகர் வேலை கொச்சைப்படுத்தி பேசுறான் கருப்பர் கூட்டம். தில்லையம்மன் நடராஜரை கொச்சைப்படுத்தி பேசுறான். காலை தூக்கி நடராஜர் ஆடினாரு, அவர் கோமனா வந்துருச்சு, பார்வதி பார்த்தாங்க, பயந்துட்டாங்க. எந்த தமிழ்நாட்டுல தெய்வீக தமிழகம், கடவுளை நேர்ல பார்த்து பேசுற தமிழகம், சித்தர்களும் தபசிகளும் யோகிகளும் மகான்களும் பிறந்து வளர்ந்து வீதிக்கு ஒரு கோவில். இந்த தமிழகத்துல வந்து இந்து மத எதிர்ப்பு பிரச்சாரம். இந்து மதமே இல்ல, நான் வணங்குற கடவுள் சாத்தா பேய் பிசாசு.
இப்படிலாம் சொல்றான். இது மக்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியாது. இந்த விநாயகர் 145 ஆண்டுகளுக்கு முன்னாடி சுதந்திர எழுச்சிக்காக வந்தார். இப்ப தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாநகரில் ஏண்டான்னு சொன்னா இந்து ஒற்றுமைக்காக வந்தார். அன்னைக்கு விநாயகரை வச்சு தேசபக்தியை உருவாக்கணும், சுதந்திர போராட்டத்தை விட்டுட்டோம். இன்னைக்கு விநாயகரை வச்சு ஹிந்து எழுச்சியை உருவாக்கணும். இந்துன்ற ஒரு அணியில எல்லாம் திரண்டு வரணும். இந்துக்கள் மத்தியில உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் இந்த சாதி அந்த சாதி இல்ல, சாதி தீண்டாமையற்ற சமுதாயத்தை உருவாக்கதான் விநாயகர் வீதிக்கு வந்தார். இந்த பெரியார் கூட்டம் மேடை போட்டு பேசுவான், தீண்டாமை ஒழிச்சது நாங்க தான், பெரியார் தீண்டாமை ஒழிச்சார், அண்ணாதுரை தீண்டாமை ஒழிச்சார், கருணாநிதி தீண்டாமைக்கு எதிராக பேசுறார். யாரா தீண்டாமை ஒழிச்சா? பெரியாரா பிள்ளையாரா? என் பிள்ளையார் தீண்டாமை ஒழிச்சார். ஒரு வீதியில விநாயகர் வச்சு எல்லா இந்துக்களையும் கூப்பிட்டு சாமி கும்பிட வச்சோம். அந்த இந்துக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாமி கும்பிட்டான். அந்த இந்துக்கள் ஒன்னா சேர்ந்து நின்னா அந்த இந்துக்கள் கூட தீண்டாமை ஒழிஞ்சிச்சு. இந்த விநாயகர் வந்துதான் தீண்டாமை ஒழிச்சாரு. இந்த விநாயகர் வீதியில வச்சு இன்னைக்கு சமூகத்துக்கு நாங்கள் கருத்து சொல்லணும், இந்த சமூகத்தை வழி நடத்தணும். வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு போறாங்க, அந்த மாஸ்கில அந்த முஸ்லிம் குருமார்கள் உட்கார்ந்து அந்த மதத்தை வழி நடத்துறான். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போறான், அந்த கிறிஸ்தவ பாதிரியாரு அந்த கிறிஸ்தவ மதத்தை வழி நடத்துறான். நாம் எல்லாம் திருச்செந்தூர் போறோம், நாம் எல்லாம் முத்தாரம்மன் கோவிலுக்கு போறோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்து மத பெருமைகளை இந்து மதத்துக்கு வழிகாட்டானா? சர்ச்சை கிறிஸ்தவ வச்சிருக்கிறான், மசூதி முஸ்லீம் வச்சிருக்கிறான். அந்த முஸ்லீம் மதத்தை வளர்க்க பரப்ப சர்ச்சையும் மசூதி பயன்படுது. சர்ச்சை வருமானத்தை எடுத்து ஒரு சர்ச்சை கட்டுறான், அந்த கிறிஸ்துவ மதத்தை வளர்க்கறதுக்கு சர்ச்சை பயன்படுது. இஸ்லாம் மதத்து பள்ளிவாசல் வருமானத்தை எடுத்து ஒரு பள்ளிவாசல் கட்டுறான், முஸ்லீம் மதத்தை வளர்க்க பள்ளிவாசல் பயன்படுது. ஏன் இந்து மதத்தை வளர்க்க திருச்செந்தூர் கோவிலும் முத்தாரம்மன் கோவிலும் பயன்படுதா? சல்லி பைசா பயன்படல. சர்ச்சைக்கு போய் கிறிஸ்துவ மதம் வாழ்ந்து சொல்ல முடியும், பைபிள் படிக்க முடியும். மசூதிக்கு போய் குரான் வாழ்ந்து வாழ்க சொல்ல முடியும், இஸ்லாம் மத வாழ்க சொல்ல முடியும், குரான் படிக்க முடியும். என் கோவிலுக்குள்ள போய் இந்து மதம் வாழ்க, பகவத்கீதை படிங்க, இந்து மதம் சிறந்த மதம், உலகத்துக்கு வழிகாட்டுற மதம் இந்து மதம் சொல்ல முடியுமா? சொன்னா சும்மா இருப்பானா? இந்த அரசியல்வாதி வந்து நம்மளை கையை பிடிச்சி தரதரன்னு வெளியே எடுத்து விட்டுருவான். இந்த கோவில் அரசுக்கு சொந்தமான கோவில், இது மதசார்பற்ற கோவில், எல்லா மதத்துக்காரனும் நம்ம பார்க்கணும். நான் சர்ச்சி அவங்ககிட்ட இருக்கணும், மசூதி அவங்ககிட்ட இருக்கணும், என் கோவில் அரசாங்கத்திட்ட இருக்குமா? இதை சொல்லத்தான் விநாயகர் வீதிக்கு வந்தார். 43,000 கோவில் உன் தாத்த என் தாத்த முப்பாட்ட கட்டி வச்சுட்டு போன கோவில் அரசாங்கம் வச்சிருக்கு. அப்பா இந்துக்களுக்கு தெரியாம மொட்டடிச்சா காசு, செருப்புட்டா காசு, கடவுளை பார்க்க காசு, கோவிலுக்கு போய் காசு கொடுத்து கடவுளை தரிசனம் பண்றோம். எந்த விதத்துல நியாயம்? இந்த அரசாங்கம் கோவிலை விட்டு வெளியே போகணும், இந்து சமுதாயத்தை கோவிலை பாதுகாக்கணும். அதுக்குதான் விநாயகர் வீதிக்கு வந்தார். இந்து சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா இந்து சமுதாயத்துக்கு தெரியாம இருக்கும், தெரியாம இருக்கும்.
நம்ம நாட்டுல, தமிழ்நாட்டுல இந்துக்கள் ஜனத்தொகை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருதுங்க. தயவு செய்து இந்த விஷயம் சொல்லி முடிச்சிடறேன், கொஞ்சம் கவனிங்க. முக்கியமான விஷயம், இந்துக்களோட ஜனத்தொகை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது. முஸ்லீம் எண்ணிக்கை வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு. நான் சொல்லல, அரசாங்கம் புள்ளி விவரம் சொல்லுது. எப்படிங்க இந்து சமுதாயத்தோட எண்ணிக்கை குறையுது? 10 ஆண்டுக்கு முன்னாடி, 20 ஆண்டுக்கு முன்னாடி கிறிஸ்தவனா இருந்தான், இந்துவா இருந்தான், கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறி போறான், சபைக்கு போறான், மாரியம்மாவா சபைக்கு போறாங்க. அண்ணாமலையா கிறிஸ்தவ சபைக்குள்ள போறாரு. கிறிஸ்தவ சபைக்குள்ள போய் மாரியம்மா வேண்டாங்க, எல்லா கடவுளையும் கும்பிட்டேன், முருகரை கும்பிட்டேன், அம்மாவை கும்பிட்டேன், காளியா கும்பிட்டேன், மாரியை கும்பிட்டேன், எனக்கு எதுவுமே செட் ஆகல, இந்த இயேசு ஆவது கும்பிடுவோம், இயேசு கும்பிட போறாங்க மாரியம்மா. மாரியம்மா சர்ச்சைக்கு போக சொல்ல எங்க அக்கா நிக்கிறாங்க பாருங்க, பூவோட பொட்டோட சுமங்கலியா நிக்கிறாங்க பாருங்க எங்க அக்கா சகோதரிகள். அந்த மாதிரி மாரியம்மா சர்ச்சைக்கு போறாங்க. மாரியம்மா சர்ச்சைக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வெளியே வர சொல்ல பூவில்ல, பொட்டு இல்ல, மெட்டி இல்ல, தாலி இல்ல, நெத்தியில குங்குமம் இல்ல. இந்து சமுதாயத்தினுடைய அடையாளம், எங்க அம்மா சிரிக்கிறாங்க பாருங்க, இந்து சமுதாயத்தினுடைய அடையாளம் பூவோட பொட்டோட பெண்கள் மங்களகரமா இருக்கிறதா பெண்ணுக்கு தன்மை. இந்த பெண் தன்மையை கிறிஸ்தவ பாதிரி கொண்டு போய் கிறிஸ்தவ மதத்தை ஏத்துக்க சொல்லி பூ எடுத்துடுறான், பொட்டு எடுத்துடுறான், மெட்டி எடுத்துறான், தாலி எடுத்துறான், வெள்ளை புடவையை கொடுக்குறான் பெண்கள் கிட்ட. மத மாற்றம் எவ்வளவு பெரிய ஆபத்து. தமிழ் வாழ்க, தமிழ் கலாச்சார வாழ்க பேசுறாரு. தமிழ் கலாச்சாரம் எதிரா பெண்கள் பூவோட பொட்டோட தாலியோட மெட்டியோட இருக்கிறதால தமிழ் கலாச்சாரம். கிறிஸ்துவ மத மாற்றத்தின் மூலியமா இந்துக்களுடைய எண்ணிக்கை குறையுது. அம்மா கொஞ்சம் கவனிங்க, கிறிஸ்துவ மத மாற்றத்தின் மூலியமா எண்ணிக்கை குறையுது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கிறிஸ்துவ மத மாற்றம் ஒரு பக்கம், இன்னொரு புள்ளியோட சொல்றாங்க அரசாங்கம். குடும்ப அம்மா கொஞ்சம் கவனிமா, அம்மா பச்சை புடவை, அம்மா கொஞ்சம் கவனிங்க, உங்ககிட்ட தான். குடும்ப கட்டுப்பாடு மூலியமா இன்னைக்கு இந்து ஜனத்தொகை குறையுது. அரசாங்கம் சொல்லுது, புள்ளி விவரம் சொல்லுது. என்ன சொல்லுது தெரியுமா? இந்துக்கள் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறாங்க, இந்துக்கள் ஜனத்தொகை குறையுது. எப்படி குறையுது? நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கேன் குழந்தை. அரசாங்கம் சொல்லுச்சு, இந்துக்கள் எல்லாமே குடும்ப கட்டுப்பாடு பண்ணாங்க. நாம பண்ணல, அரசாங்கம் நமக்கு பண்ண வச்சாங்க. ஒரு அரசு மருத்துவமனை, லட்சுமி ஒரு அம்மா குழந்தை பெத்துக்க போறாங்க. அந்த அம்மாக்கு முதல் பிரசவம், கொஞ்சம் சிரமப்பட்டு குழந்தை பிறக்குது. நர்ஸு டாக்டர் எல்லாம் வந்து, அம்மா லட்சுமி உன் உடம்புக்கு ஆரோக்கியம் இல்லை, நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க, உன்னால் அடுத்த குழந்தை பெற்றுக்க முடியாது. உடனே லட்சுமியோட அம்மா வராங்க. ஆமா ஆமா, என் பொண்ணுக்கு உடம்பு தான் முக்கியம், குடும்ப கட்டுப்பாடு பண்ணுங்க டாக்டர் வந்து சொல்றான். அந்த லட்சுமி குடும்ப கட்டுப்பாடு பண்றாங்க. அதே பெட்டு பக்கத்து பெட்டுல பக்கத்து வீட்டுல பக்கத்துல இருக்கிற பாத்திமா பெட்ல இருக்கிறாங்க. பாத்திமாக்கு எத்தனாவது பிரசவம் தெரியுமா? 7வது பிரசவம். லட்சுமிக்கு முதல் பிரசவம். பக்கத்து பெட்ல பாத்திமாவுக்கு 7வது பிரசவம். அந்த டாக்டர் அங்க பேசல. பாத்திமாவோட பொண்ணு மும்தாஜி 4வது பிரசவம், டாக்டர் பேசல. மும்தாஜோட பொண்ணு நக்மா 2வது பிரசவம், டாக்டர் பேசல. இந்துக்களை ஏமாத்தி மூளைச்சலவை செய்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுது அரசாங்கம். மும்தாஜி, நக்மா, அந்த இவங்க பாருங்க, அந்த 3 பேரும் லைனா குழந்தை பெத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் டாக்டர் பேசல. யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த குடும்ப கட்டுப்பாடு கட்டாயமாக்கு நாட்டுக்கு நல்லது. எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணும் இல்லையா? நான் இருக்கிறேன் இங்க, எங்க அண்ணன் இருக்காரு, பேர் என்ன சொன்ன? இசைக்கண்ணன். இசைக்கண்ணன் வந்து ஒரே ஒரு பொண்ணு ஒரு பையன் வச்சிருக்காரு. சீரான குடும்பம், சிங்கார குடும்பம். இசைக்கு ஒரு பொண்ணு டாக்டர், ஒரு பையன் இன்ஜினியர். அவருக்கு ஆசை, டாக்டர் ஆக்கணும் பொண்ணு, நீட்டை படிக்க வைக்கணும், பையனை இன்ஜினியர் ஆக்கணும். அமிச்சிட்டாரா? 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த ராணுவம் இல்லையா, இந்திய ராணுவம், அந்த ராணுவத்துல இப்ப போலீஸ்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டுல வீரமிக்க போலீஸ், ஸ்காட்லாந்து போலீஸ், அந்த போலீஸ் 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்திய ராணுவத்துல போலீஸ்ல இந்து இருக்க மாட்டான். சத்தியம், நான் சொல்லல, அரசாங்கம் புள்ளி விவரம் சொல்லுது. ராணுவத்திலையும் போலீஸ்லயும் இந்து இருக்க மாட்டான். ஏங்க? நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தை. இசைக்கு என்ன குழந்தை பெத்துக்கல, டாக்டருக்கு போலீஸ் யாரு வீட்டுல ராணுவத்துக்கு போவான்? இசைக்கு என்ன பக்கத்துல நம்ம பாய் பாய் நம்ம சகோதரர் 7 கல்யாணம் பண்ணிக்கலாம், பண்ணலாமா? இசைக்கு என்ன ஒரு கல்யாணம் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ண சொன்னா 7 வருஷம் ஜெயில். இசைக்கு பழனி போய் புகார் கொடுத்தா அங்க 7 கல்யாணம், 7 5 35.
35.
அண்ணன் சொன்னாரு பாருங்க, 7 5 35, 7 கல்யாணம், 7 குடும்பத்துக்கு 5 5 குழந்தை. டாக்டர் சொல்ல மாட்டான், அரசாங்கம் சொல்லாது. 7 குழந்தை, 7 கல்யாணம், 7 5 35, 5 ராணுவம் அனுப்புவானா? 5 போலீஸ் அனுப்புவானா? 5 திமுக கடிமலைக்கு போய் ஓட்டு கேளு அனுப்புவானா? 5 பேர் எதுங்க எங்க அனுப்புவான்? போய் ரவுடித்தனம் பண்ண, குண்டு வை, நாட்டை நாசமாக்கு. அப்போ இந்த ராணுவத்திலையும் போலீஸ்லயும் 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்து இருக்க மாட்டான். இசைக்கு போல நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே குழந்தை நமக்கே குழந்தை. அரசாங்கம் சொல்லுச்சு, கடைபிடிச்சோம். நல்ல விஷயம் தான், அரசாங்கம் சொன்னா கடைபிடிக்கணும். ஆனா எல்லாருக்கும் கட்டாயமாக்கு. நான் என்ன கேட்கிறேன், குடும்ப கட்டுப்பாடு நல்லது என்றால் நாட்டுக்கு அனைவருக்கும் கட்டாயமாக்கு. இந்துக்களை கருவறுக்காத. குடும்ப கட்டுப்பாடு மூலியமா மட்டும் நாட்டுல ஜனத்தொகை குறையல, மதம் மாத்திக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு மதம் மாத்திக்கிட்டு இருக்கான். நல்லா கவனிப்போம். நான் சொல்ல வருது பாருங்க. இந்த பொண்ணு பேர் லட்சுமி. 22ஆம் தேதி வரைக்கும் இந்த பொண்ணு பேர் லட்சுமி.
ஆற்காடுல ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்க போகுது. நல்லா தாய்மார்களை கவனிங்க, எப்படிலாம் ஏமாத்தி நம்ம பெண்களை நாசம் பண்றா பாருங்க. இந்த பொண்ணு பேர் லட்சுமி. 22ஆம் தேதி ஆற்காடு காவல் நிலையத்துல போய் உங்க அப்பா புகார் தரார், என் பொண்ணு காணவில்லை, கல்லூரிக்கு போன பொண்ணு காணல. 24ஆம் தேதி காவல் நிலையத்துக்கு வருது. அந்த பொண்ணு காணாம போக சொல்ல பொட்டு வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு நல்லா புடவை கட்டிக்கிட்டு காலேஜுக்கு போகுது அழகா. 22ஆம் தேதி வருது, பர்தா போட்டுக்கிட்டு வருது. நான் மேஜர், நான் அவனை காதலிச்சேன், நான் அவன் கூட தான் போவேன். அப்பா காலில் வந்து கதறார், அவங்க அம்மா அழுகுறாங்க, அவங்க பாட்டி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி பரண்டு புரண்டு புரண்டு அழுகுறாங்க. அம்மா நீ எனக்கு ஒரே பொண்ணு, வந்துடுமா வீட்டுக்கு, நான் வரமாட்டேன், நான் காதலிச்சிட்டேன், என் காதலன் முக்கியம், நான் இவன் கூட தான் போவேன்னு. லட்சுமி பர்தா போட்டுக்கிட்டு வந்து எப்படி பார்த்தீங்களா சர்டிபிகேட், என்ன சர்டிபிகேட் தெரியுமா? லட்சுமி நாசியாவா மாறியாச்சு. இந்து பெண்களை திட்டமிட்டு முஸ்லிம்கள் லவ் ஜிகாத் மூலியமா மதம் மாத்துறான். ஆயிரக்கணக்கான புகார் இந்த காவல் நிலையத்தில் இருக்குது. இதான் இந்த பாருங்க லட்சுமி சர்டிபிகேட் பிறகு வாங்க கற்பனை இல்ல. ஆற்காடு காவல் நிலையத்துல நாகூர் தர்கால அந்த பொண்ணு பேர் லட்சுமி மதம் மாறி போய் நாசியாவா சர்டிபிகேட்டுக்கு அந்த பொண்ணே கையெழுத்து போட்டிருக்கு. ஐயா, காதல் புனிதமானது. நான் காதலுக்கு எதிரி இல்ல. நான் காதலிச்சா அந்த பொண்ணு காதலிச்சா, ரெண்டு பேரும் போய் அரசாங்கம் சொல்லக்கூடிய ரிஜிஸ்டர் ஆபீஸுக்கு போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணோம். அதுக்கு பேர் ஸ்பெஷல் திருமண சட்டம். சிறப்பு திருமண சட்டத்துல நீ முஸ்லீமா இரு, நீ இந்துவா இரு, நான் முஸ்லீமா இருக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம் பண்ணா காதல் புனிதமானது. 22ஆம் தேதி லட்சுமியா போய் 26ஆம் தேதி நாசியா வராங்க. அப்ப நோக்கம் என்ன? இந்து பெண்களை ஏமாத்தி திட்டமிட்டு காதலிச்சு மதம் மாத்துறதுதான் அவன் நோக்கம். இது ஒண்ணு ரெண்டு இல்ல, இந்த மாதிரி என்கிட்ட நூத்துக்கணக்கான ஃபைல் இருக்கு தமிழ்நாடு முழுவதும். ஏன் இப்ப சொல்ல வரேன்? இந்து சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய இடம் இல்லைங்க. சர்ச்சைக்கு போனா அந்த கிறிஸ்துவ பாதிரி அந்த மதத்தை பத்தி சொல்றான், அந்த கிறிஸ்துவ சபையை பத்தி பேசுறான், குடும்பங்களை பத்தி பேசுறான். பள்ளிவாசலுக்கு போனா இஸ்லாம் குருமார்கள் அந்த இஸ்லாம் மதத்தை வழிநடத்துறான். இந்து மதத்தை வழிநடத்த தமிழ்நாட்டுல இடம் இல்லை. அதுதான் விநாயகர் வீதியில வச்சு இந்து சமுதாயத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குதுங்க. நீங்க எல்லாம் பத்திரமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். நம்ம சாமி வழிபடுறது மட்டும் நோக்கம் இல்லைங்க. வழிபடுறது ஒரு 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 பாட்டு, விநாயகரை வச்சு சாமி கும்பிடுறது ஒரு பாட்டு. இந்த இந்துக்களை எப்படி தெரியுமா சக்தி உள்ள இந்துவா மாத்தணுங்க, அதான் எங்க நோக்கம். இந்த இந்து சமுதாயம் எப்படி இருக்கு? சக்தியற்ற சமுதாயமா, நாதியற்ற சமுதாயமா வீதியில நிக்கு.
சக்தியற்ற சமுதாயமா, நாதியற்ற சமுதாயமா பொதுவில் நிற்க இந்த சமுதாயம். இந்த சமுதாயத்தை ஒருங்கிணைக்கணும். இந்த சமுதாயத்தை பண்பட்டு மிக்க சமுதாயமா, உணர்வு மிக்க சமுதாயமா, உணர்ச்சி மிக்க சமுதாயமாக்கணும். ஒரு கிறிஸ்துவ மதத்தை குறை சொல்லிட்டு எவனும் இங்க அரசியல் பண்ண முடியாது. இந்து மதத்தை குறை சொல்லிட்டு, முஸ்லீம் மதத்தை குறை சொல்லிட்டு இங்க எவனும் அரசியல் பண்ண முடியாது. நாட்டோட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு கூட்டத்தில் போய் கலந்துகிட்டு இந்து மதத்தை அழிக்கிறது சொல்றார், சனாதனத்தை அழிக்கிறன்றார். எங்க போய் முஸ்லீம் மாநாட்டில் போய் கலந்துகிட்டு நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் போய் சொல்றாரு, முஸ்லீம் திருமண சடங்குகள் மோசம். ஏ தம்பி, பெரியவங்களா, இவங்க என்ன வார்த்தை சொல்றது? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி எல்லாரும் போங்க, முஸ்லீம் ஓட்டுக்காக அவன் காலை கழுவி குடி. முஸ்லீம் ஓட்டுக்காக, சர்ச்சில் கிறிஸ்துவ ஓட்டுக்காக அவன் காலை கழுவி குடி, அவனுக்கு போய் கக்கூஸ் கழுவி விடு. ஏண்டா இந்து மதத்தை குறை சொல்றீங்க? கேட்கணுமா இல்லையா? கிறிஸ்துமஸ் வந்தா வாழ்த்து சொல்லுவார் முதலமைச்சர், ரம்ஜான் வந்தா வாழ்த்து சொல்லுவார் முதலமைச்சர், ஆனா விநாயகர் சதுர்த்தி வந்தா வாழ்த்து சொல்ல மாட்டார். நான் கேட்கணுமா இல்லையா? ஏன் இந்து சமுதாயம் என்ன அவ்வளவு கேவலமான சமுதாயமா? 17% ஓட்டுக்காக, 18% ஓட்டுக்காக மசூதி வாசல்லையும் சர்ச்சி வாசல்லையும் போய் இந்த திமுக அரசாங்கம் மண்டிட்டு ஓட்டு கேட்குது. ஆனா என் இந்து சமுதாயத்தை கிள்ளிக்கிறியா நினைக்குதுங்க. இந்த சமுதாயத்தை சக்தி மிக்க சமுதாயமா மாற்றத்தான் விநாயகர் வீதிக்கு வந்தார். இந்த விநாயகர் வந்த உடனே எல்லாருக்கும் அடியில பச்சை மிளகா கிள்ளி வச்ச மாதிரி குதிக்கிற, விநாயகர், விநாயகர் வந்தா மதக்கலவரம் வந்துடும், விநாயகர் வந்தா பிரச்சனை வந்துடும், விநாயகரை முதல் தடை பண்ணணும். நம்ம என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணுமா? இப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடி இருக்கும், 10 நாளா இங்க வந்திருக்கோம், நம்ம என்ன பிரச்சனை பண்ணுமா? இந்த விநாயகரை எதிர்க்கிறதுக்கு பல்வேறு சக்திகள் இருக்கான். காரணம் என்ன தெரியுமா? சுதந்திர போராட்டத்துக்கு அப்போ இந்த விநாயகரை வச்சு லோகமானிய பாலகங்காதர சுதந்திர எழுச்சியை உருவாக்குனார். வெள்ளக்காரன் அப்படியே ஆடி போயிட்டான். அதே ஆட்டை இன்னைக்கு தமிழக போலீஸ், தமிழக அரசாங்கம் தொடர்ந்து இந்த விநாயகருக்கு முட்டுக்கட்டை, இந்த விநாயகருக்கு முட்டுக்கட்டை போடுறான். இந்த நீங்க வேண்டும், இந்த நாட்டுக்கு கட்டாயம் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வரணும். அதே போல நம்ம குடும்ப கட்டுப்பாடு நல்லதுனால் எல்லாருக்கும் கட்டாயமாக்கணும். எல்லாருக்கும் கட்டாயமாக்கு. 2 குழந்தைங்க மேல பத்தினா வேலை இல்லைன்னு சொல்லு, 2 குழந்தைங்க மேல பத்தினா ரேஷன்ல பொருள் இல்லைன்னு சொல்லு. ஆனா ஏன் எங்க கிட்ட சொல்ற? நாட்டுல குடும்ப கட்டுப்பாடு எல்லாருக்கும் கட்டாயமாக்கு, மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வா. ஏன் சொல்றோம்? சொன்னோம் இல்லையா? 25 ஆண்டுகளுக்கு அப்புறம் ராணுவத்திலையும் நம்முடைய போலீஸ்ல இந்து இருக்க மாட்டான். சாதாரண கிரிக்கெட்ல கூட பாகிஸ்தான் ஜெயிக்கணும்னு சொல்லி இந்த ஊர்ல திருச்செந்தூர் முஸ்லீம் துவா பண்றான். நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. பாகிஸ்தான்ல நாளைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை வருது, கார்கில் போல ஒரு யுத்தம் வருது. கார்கில் போற நம்ம எப்படி வெற்றி கொண்டோம், அந்த மாதிரி யுத்தம் வருது. அப்ப ராணுவத்துல யார் வீட்டுல அதிகமா குழந்தை அவங்க ராணுவத்துக்கு போவான். அப்போ அதிகமான பேரு மாற்று மதத்து ராணுவத்துக்கு போவான். அப்ப என்ன ஆகும்? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு சண்டை வந்தா இந்திய ராணுவத்தில் இருக்கிற மாற்று மதத்தினர் துப்பாக்கி எதை நோக்கி இருக்கும்?
இந்தியாவை நோக்கி இருக்கோம். யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த மண்ணை, இந்த மதத்தை, இந்த மொழியை, இந்த கலாச்சாரத்தை பாதுகாக்க கடந்த 1980ல இருந்து இந்து முன்னணி பேரியக்கம் வேலை செய்து, இந்து முன்னணி பேரியக்கம் எந்த அரசியல் கட்சியும் சார்ந்த அமைப்பு இல்லை. இந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இந்துக்கள் அத்தனை பேரும் இந்த காவி கொடியின் கீழ் வரணும். அதான் எங்க நோக்கம், அதான் எங்க லட்சியம். இந்த மண்ணுக்கு ஒரு பிரச்சனை சொன்னா உயிரை கூட விட தயாரா இருக்கிற இந்து முன்னணி தொண்டர்கள் இருக்காங்க. இந்த மதத்துக்கு ஒரு பிரச்சனை சொன்னா எண்ணற்ற லட்சக்கணக்கான பேர் தயாரா இருக்கா போராட்டம் பண்ண, இந்த மதத்துக்காக வேலை செய்ய. அப்படி நீங்க எல்லாம் சேர்ந்து வரணும். நீங்க எல்லாம் இந்து முன்னணிக்கு ஆதரவு தெரிவிக்கணும். நாம் அனைவரும் ஹிந்துன்ற பெருமித உணர்வை கொண்டாடணும். இந்துன்ற பெருமித உணர்வை கொண்டு வரதான் விநாயகர் வீதிக்கு வந்தார். இந்த நாடு ஹிந்து நாடுன்னு சொல்லத்தான் விநாயகர் வீதிக்கு வந்தார்.
பாரத் மாதா கி!
இந்த நாடு ஹிந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடுமா. உலகத்துல கிறிஸ்தவ அதிகமா வந்தா கிறிஸ்தவ நாடு, முஸ்லீம் அதிகமா வந்தா முஸ்லீம் நாடு. இந்துக்கள் அதிகமா வசிக்கிற நாட்டை என்ன சொல்லணும்?
இந்து நாடு.
இந்து நாடு தானே சொல்லணும். இல்ல, இது மதசார்பற்ற நாடு. கிறிஸ்தவ நாட்டிலே பைபிள் படி ஆட்சி, முஸ்லீம் நாட்டில் குரான் படி ஆட்சி. இந்த நாட்டில் இந்துக்கள், இந்த பெரும்பான்மைங்கிற இந்து சமுதாயத்துக்கு உணர்வுக்கு மதிப்பளிச்ச ஆட்சி அதிகாரம் இருக்கா? இல்லையே. அதை உருவாக்கத்தான் விநாயகருக்கு வீதிக்கு வந்தார். நாம் அனைவரும் இந்துக்கள், இந்து என்ற பெருமித உணர்வை கொண்டாடுவோம். பாரத் மாதா கி!